ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நான் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு ஒரு பறவை வந்து பாடிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து ஒரு குட்டி பையன் வந்து அந்த பறவையை பிடிச்சிட்டு போயிட்டாங்கண்ணா. பிடிச்சிட்டு போய் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிட்டானா. அப்போ வந்து அந்த குட்டி பையன் ஆசைப்பட்டானா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த பறவை பாட வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஆசைப்பட்டானா. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்தால் இந்த பறவை பாடவே இல்லையாம். அப்போ வந்து அந்த ஆந்தையெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சான். ஆந்தை கேட்டுச்சான், ஏ பறவை, ஏன் அந்த குட்டி பையனுக்காக ஒரே ஒரு அழகான பாட்டு பாடல அப்படின்னு அந்த ஆந்தை கேட்டுச்சான். அப்போ அந்த பறவை சொல்லிச்சான், ஆந்தை நான் ஒரு நாள் இப்படி தான் பாடிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த குட்டி பையன் அதனால தான் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சான் போயிட்டான். அதனால தான் நான் பா பாடல அப்படின்ட்டு அந்த குரு அந்த பறவை சொல்லிச்சான். அந்த ஆந்தை சொல்லிச்சான், இனிமே நீ பாடாட்டி என்ன, பாடினாவும் என்ன, நீ தான் கூண்டுக்குள்ளே அடைச் அடைஞ்சிட்டில அப்படின்னு அந்த ஆந்தை கேட்டுச்சான். குட்டீஸ், இந்த இந்த ஸ்டோரியோட மாரல் என்னென்னா, நீங்கள் எல்லாமே யோசிச்சு தான் செய்யணும். யோசிக்காமல் செஞ்சால் உங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கிடைக்காது. Thank you குட்டீஸ்.